அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, பொண்ணு தேடி தேடி வெறுத்து போய் மேட்ரிமோனியில் பதிவு பண்ணோம். ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு ஃபோட்டோவும் அனுப்பலையே ஐயா. வயசு கொஞ்சம் தான் அதிகமாச்சு, இதுக்கே பொண்ணு கிடைக்கலையே ஐயா. ம், என்ன அது, ஏதோ மெசேஜ் வந்திருக்கு, பார்ப்போம். ஆஹா, என்னது அழகான ஒரு பொண்ணோட ஃபோட்டோ வந்திருக்கு. ஆத்தி, இப்போ தான் புலம்பணும், அதுக்குள்ளே அனுப்பிச்சிட்டாங்களே. ஃபோனை பட்டு பேசுவோம். ஹலோ, யாருங்க பேசுகிறது? நான் கைப்புள்ள பேசுகிறேன். ஆமாம், உங்களுக்கு எவ்வளோ வயசாகுது? இங்கே பாரும்மா, எனக்கு வயசெல்லாம் கல்யாண வயசு தான் ஆகுது. பேர் மட்டும்தான் கைப்புள்ள. உங்களை மட்டும் இல்லை, உங்கள் பேரையும் ரொம்ப பிடிச்சிருக்கு. பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா, அது போதும். அப்பாடா, இத்தனை வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகலையே, நமக்கு பொண்ணு கிடைக்குமான்னு இருந்தேன். நம்ம பேரோட நம்மளை ஒருத்திக்கு பிடிச்சிருக்குப்பா. ம், ஆமாம், உங்கள் பேர் என்ன? என் பேர் சுந்தரி. ஆஹா, முந்திரி மாதிரி பேசுகிறாள் ஐயா. ஆமாம், இது உன்னோட நம்பர் தானே? ஆமாம், என்னோட நம்பர் தான். எப்போ வேணாலும் நீங்கள் பேசலாம். ஓகேம்மா, ஓகேம்மா, ஓகேம்மா.
Later.
என்ன அது, ஃபோன்லேயே தான் பேசிக்கிட்டு இருக்கோம். நேரில் மீட் பண்ண வாய்ப்பே கொடுக்க மாட்டேங்கிறா. ஆனால் அப்பப்போ பணம் வேணும் பணம் வேணும்னு கேட்டு வாங்கிக்கிட்டே இருக்காள் ஐயா. நமக்கு பொண்டாட்டியாக போகிறவ தானே, அப்புறம் என்ன? கூடிய சீக்கிரமே நேரில் பார்த்து சட்டு புட்டுன்னு பேசி கல்யாணத்தை பண்ண வேண்டியது தான். ஆமாம் ஆமாம், என்ன புலம்பிகிட்டு இருக்க? வாப்பா வா, எப்போ வந்த ஊர்லேருந்து? நேற்று தான் வந்தேன். எனக்கு பொண்ணு கிடச்சிருச்சு. பொண்ணு பேர் சுந்தரி, வயசு இருபத்தி ஆறு, மேட்ரிமோனி மூலமாக எனக்கு கிடச்சிருக்கு. பரவாயில்லையே, இவ்வளோ சீக்கிரம் உனக்கு பொண்ணு கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கல. ஆமாம், பொண்ணு எப்படி? ஃபோட்டோவை பார்த்ததுலேருந்து ஃபோன்லேயே தான் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பணம் டெய்லியும் அனுப்பிட்டு இருக்கேன் ஃபோன்பே மூலமாக. அப்போது நீ அந்த பொண்ணை பார்க்குற மாதிரி ஐடியாவே இல்லை. இருக்குப்பா, அவள் என்னைக்கு வர சொல்கிறாளோ அன்னைக்கு போய் பார்த்துட்டா போச்சு. அதான் ஃபோன் நம்பர் இருக்கே. பொண்ணு ரொம்ப தங்கமானவ. டெய்லி எப்படி தெரியுமா பேசுவா? அவள் பேசுகிறது தான் எனக்கு பொழுதுபோக்கே. உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்கிற அந்த பொண்ணு இந்நேரம் உன்னை நேரில் வந்து பார்த்துருக்கணுமே. ஆமாம், பொண்ணோட அப்பா அம்மா கிட்ட பேசுனியா? இல்லைப்பா, பொண்ணுக்கிட்ட தான் பேசிக்கிட்டே இருக்கேன். என்னப்பா ரொம்ப டீப்பாக யோசிக்கிற? இப்போ ஃபோன் போட்டு உன் அட்ரஸ் எங்கே இருக்குது, உனக்கு ஒரு கொரியர் அனுப்பணும் அப்படின்னு சொல்லு.
A few moments later.
பேசிட்டேன், எனக்கு எதுவும் அனுப்பாதீங்க, எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனை ஆகிடும்னு சொல்லுதுப்பா. வீட்டுக்கு தெரிஞ்சுதானே மேட்ரிமோனியில் பதிவு பண்ணியிருக்கோம். இதில் ஏதோ வில்லங்கம் இருக்குது. நம்பரை கொடு, நான் விசாரிச்சுட்டு சொல்கிறேன். ஏப்பா ஏதாவது ஏடா உடமாயி கெடுத்துட்டு போகிறப்பா. பொண்ணு தேடி தேடி நொந்து போன எனக்கு இந்த பொண்ணு கிடச்சிருக்கு. இதுவும் மிஸ் ஆனா இனி எப்போ பொண்ணு கிடைக்குதோ யாருக்கு தெரியும். அதெல்லாம் ஒன்றும் கெடாது, நீ நம்பரை கொடு.
The next day.
ஆஹா, பொண்ணை பற்றி என்ன விசாரித்தான் ஏது விசாரிச்சான்னு எதுவுமே தெரியலையே ஐயா. நாம் ஃபோன் போட்டாலும் எடுக்க மாட்டேங்கிறாளே. ஆ வந்துட்டாம்பா. ஏப்பா என்னாச்சுப்பா, பொண்ணை பற்றி விசாரிச்சியா? அது பொண்ணே கிடையாது, சரியான டுபாக்கூர். என்ன அது, நான் பேசிக்கிட்டு இருந்த சுந்தரி டுபாக்கூர் பார்ட்டியா? ஆமாம், போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து தான் விசாரித்தேன். எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. அது சும்மா டுபாக்கூர் மேட்ரிமோனி ஒன்று வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கல்யாணமாகாத ஆம்பளைங்க யாராவது ப்ரொஃபைல் போட்டால் அதை வச்சுட்டு நான் தான் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக எல்லாத்துக்கிட்டையுமே பணம் கறந்துருக்கு. அதில் தான் நானும் போய் சிக்கினேனா? உன்ன மாதிரி நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. இந்த மாதிரி ஃப்ராடுங்க நாட்டில் நிறைய தெரியுதுங்க. நாம தான் உஷாராக இருக்கணும். முன்ன பின்ன தெரியாதவங்க ஃபோனில் பேசினா எதுக்கு நீ பணம்லாம் அனுப்பிக்கிட்டு இருக்க? ம் என்ன ஏதுன்னு ஒன்று நேரில் பார்க்கணும், இல்லை விசாரிக்கணும். என்னோட தப்பு தான்பா, பொண்ணு கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கே, விட்டுறக்கூடாதுன்னு சொன்னேன். அந்த வீக்னஸ் பாயிண்ட்டை தான் அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு உங்ககிட்ட இருந்து பணத்தை கறந்துருக்காங்க. பொண்டாட்டியாக போகிறவதானேன்னு சொல்லி ஃபோன்பேயில் பணம் கத்த கத்தையாக அனுப்புனேனே ஐயா. கத்த கத்தையாக வாங்கின அந்த பார்ட்டி இனிமே களி தான் திங்கணும். இனிமேலாவது உஷாராக பொண்ணு தேடு, புரியுதா? சூப்பர் சுந்தரியாக இருப்பான்னு நினச்சேனே, கடைசியில் சொப்பனும் சுந்தரியாக ஆயிட்டாளே ஐயா. ம் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.